சின்ன வயசுலேயே நான் சினிமாவில் நடிக்க போகணுன்னு ஆசைப்பட்டதுக்காக ஊரை விட்டே ஒதுக்கி வச்சீங்க. அதுக்காக சித்தப்பு சத்ததை கூட சொல்லாம விட்டுட்டீங்களடா. நேரில் சிங்க மாதிரி இருப்பேன் சித்தப்பு, போட்டோவில் சிக்கு வந்த கோழி மாதிரி இருக்கியே. என்னது பொய்யாவா? ஏண்டா டேய், அவனுங்களாவது என்னை வெறும் போட்டா மட்டும் தாண்டா எடுத்தாங்க, நீ அதுக்கு மாலையே மாட்டி காரியமே பண்ணிட்டீங்களாடா. நீ கூட நல்லா நடிக்கிறவா, நீ வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆக வேண்டியது.
என்னோட பேர் ராம்தாஸ். நான் வத்தலகுண்டு பக்கத்தில் நிலக்கோட்டைன்னு ஒரு ஊரில் பிறந்தேன், பிறந்து வளர்ந்தவன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் மெட்ராஸு சினிமாவுக்கு வந்தேன். என்னோட முதல் படம் பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியராக தான் ரெண்டு வருஷம் நடித்தேன். முதல் படம் பிதாமகனில் ஒரு ஜெயில் செட்டப்பில் நடித்தேன், ஒரு அட்மாஸ்பியராக தான் நடித்தேன். கலைஞர் டிவியில் நாளை இயக்குனரில் சீசன் டூவில் ராம்குமார் சார் வந்து முண்டாசுப்பட்டின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதில் muniskanth கேரக்டர் வந்து திருப்பூரில் ஒருத்தர் நாடக கலைஞர் தான் பண்ணியிருந்தார். அவர் இங்கே டப்பிங் பேச வாய்ப்பில் வர முடியாததுனால காளி என்னோட நண்பர் காளி வெங்கட், அவர் என்னை வந்து அங்கே டப்பிங் ஸ்டுடியோ வாங்க ஜி அப்படின்னு கூப்பிட்டு இந்த muniskanth கொஞ்சம் வாய்ஸ் பேச வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு வாய்ஸ் டெஸ்ட் எடுத்தாங்க. வாய்ஸ் டெஸ்ட் எடுக்கும்போது இந்த டைலாக் பேசுங்க அப்படின்னாங்க. தைக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் மூணு பேர் தான் டாப்பாமா, ஒரு ரசினிகாந்த், உன்னோட கமலஹாசன், போடாதா muniskanth அப்படின்னு உடனே சிரிச்சுட்டார். சொல்லிட்டு வந்து சூப்பருங்க இவரே பேச வச்சிருவோம் அப்படின்னு உடனே பேச உடனே பேசணுன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. இது இந்த கேரக்டர் அந்த வாய்ஸ் பெரிய பலமாக இருக்குங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்ட்டு பாராட்டினாரு. அப்படின்றப்ப அப்போ திடீர்னு ராம் சார் சந்தித்தேன். அப்போ ராம் சார் இங்கே வந்திருந்தார் ஊருக்கு. கூடிய சீக்கிரம் சொல்கிறேங்க, கொஞ்சம் அமைரமாக தான் இருக்குது அப்படின்னாரு. என்ன கொஞ்சம் ப்ரொமோஷன் கொடுங்க சார் அப்படின்னு. ஏன்னா நான் அப்போ சூதுகம்ல பண்ணியிருந்தேன் ஒரு சீனு, அப்புறம் பீஸா டூவில் ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருந்தேன். அதனோடனே அப்படியா அப்படின்ட்டு சரி நான் உங்களை ரெண்டு நாளில் நான் கூப்பிட்றேன் அப்படின்னாரு. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் கூப்பிட்டாரு. ப்ரொடியூசர் சார் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னோடனே எனக்கு ஒரு பதட்டத்தில் சொன்னார், ப்ரொடியூசர் சார் ஓகே சொல்லிட்டாரு, நீங்கள் பண்ணிடுவீங்களான்ற மாதிரி சொல்கிறார். நான் சொன்னேன், சார் இங்கே உங்களை விட எனக்கு பயமாக இருக்குது, கண்டிப்பாக கொடுங்க, நான் என்னோடய வேலையை முடிஞ்சாலும் நான் செய்வேன் சார் அப்படின்னு. ரிலீஸ்க்கு மூணு நாளைக்கு முன்னாடி வரையும் கூட எங்கள் வீட்ல எல்லாம் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. போன அடா சொல்லு, ஏன்னா அது அவங்க மேலே தப்பு கிடையாது. ஏன்னா பன்னெண்டு வருஷம்ன்றப்ப அவங்க பொறுத்து பொறுத்து பார்த்து பார்த்து ஒரு காலகட்டத்தில் போ போய் தொலை நீ அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க என்னை. இப்படியெல்லாம் இருந்த சந்தர்ப்பம் மூணு நாள் கழிச்சு படம் ரிலீஸு, ரெண்டாவது நாளாக என் ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே ஃபோன் அட்டன் பண்ணோடனே அப்பா பேரை காப்பாற்றிட்டப்பா, அப்பா பேரை காப்பாற்றிட்டேன். ஏய் யார் யாருக்கியா? அதான் உங்க அண்ணன் பேசுறேன் அப்படியா. ஏ சரி ரொம்ப சந்தோஷப்பா அப்படியா. ஏய் மூணு நாளைக்கு முன்னாடி ஐநூறுரூவா கேட்டாடா அப்படின்னோட அப்படின்னோட எங்கள் அம்மா ஏன்னா எங்கள் அம்மா எங்கள் அம்மா தம்பி அப்படின்னு, எப்பா இரு இரு நான் மூணு நாளில் வந்துரு. அப்புறம் இல்லடா பரவாயில்லடா உன்னை என்னமோ நினச்சேன்டா, சரி லாஸ்ட்டாக நான் நடுவாள் வீணாக போயிடுவேன் என்னமோ நினச்சேன்டா, ரொம்ப சந்தோஷம்டா அப்படி இப்படின்னாங்க. அது உண்மையிலே எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு மணிரத்னம் சார் ப படத்தில் எனக்கு கடலில் ஒரு கேரக்டர் கிடச்சது. எனக்கு மணிரத்னம் மணிரத்னம் சாரை பார்த்த உடனே எனக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. உதற உதற ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அது பெரிய பாலத்தில் வேறு நடக்குது அந்த சீனு. பாலத்தில் நடந்த உடனே போகுது போகுது போகுது, அவர் கடுப்பாயிட்டார். அவர் டென்ஷன் ஆகி you fool idiot, இவனை எப்படா இவன் எங்கே போடா யூ அப்படின்னு எனக்கு சுத்தமாக சார்ஜர் இறங்கி நீங்கள் என்ன சுட்டு போட்டாலும் வராது சார் ஒன்ற மாதிரி அப்படியே நின்றுருந்தேன். அது வந்து உண்மையிலே அப்போ அப்போ நான் ரொம்ப அழுதுட்டேன். நான் அன்னைக்கு வந்து நான் உண்மையிலே, ஏன்னா பெரிய லெஜண்ட் அவர். அவர் வந்து அவர்கிட்ட அப்போ என்னடா இவர்கிட்டே நம்ம நடிக்க முடியலன்னா எப்பட்றா நம்ம இவ்வளோ நாள் என்ன இதுவும் வேஸ்ட் பண்ணிட்டோமா அப்படி இப்படின்ற எனக்கு ஒரு மாதிரியெல்லாம் ஃபீல் ஆயிடுச்சு. நான் உண்மையில அது எனக்கு ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. அதான் பொண்ணு பார்க்கறது கூட இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் வர்றாங்க ஒரு லைனா, தம்பி எங்கே வேலை பார்க்குறாரு அப்படின்னு உடனே சினிமா சினிமாலையா, சரி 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 அப்படின்ட்டு போகிறவங்க தானே, அதோட வரமாட்டாங்க. அப்புறம் வந்து நான் சொன்னேன் சினிமான்னு ஏன்டா சொல்கிறீங்க, வாட்டர் கம்பெனி இது மாதிரி ஒர்க் பண்ணுறேன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. அப்படி சொன்னாலும் சம்பளம் எவ்வளோன்னு கேட்குறாங்க, நீ எப்படி குடும்பம் நடத்துற, எவ்வளோ சம்பாரிச்சு நீ கொடுத்துருக்க இது வரையும் அப்படின்னாங்க. அப்படின்னு அது ரைட்டு தான் அப்படின்னு இவர்களே இப்போதான் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களும் சொல்கிறாங்க, கவலைப்படாதடா ஒரு நூறு பவுன்ல இருந்து நூற்றம்பது வரையும் பேசுவாடி. டேய் அதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் நல்லா ஏழ்மையான குடும்பம் பார்த்து முடிப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு.